வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Daily Health Tamil. நான் உங்கள் அறிவழகன். இன்றைய வேகமான உலகத்துல நாம ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா அந்த ஓட்டத்துல நம்ம ஆரோக்கியத்தை கவனிக்க மறந்துடுறோம். குறிப்பா பல ஆண்களுக்கு இன்னைக்கு இருக்கிற பெரிய கவலை என்னன்னா டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் குறைபாடு மற்றும் விரைப்புத்தன்மை சார்ந்த பிரச்சனைகள் தான். இத வெளியே சொல்ல தயங்கி மன அழுத்தத்துக்கு ஆளாகிறவங்க தான் அதிகம். ஆனா கவலையப்படாதீங்க, இது ஒரு நோயே கிடையாது. இது ஒரு சிறிய உடல்நல குறைபாடு தான். சரியான உணவு முறை மற்றும் வாழ்வியல் மாற்றங்கள் மூலமா இதை 100% சரி பண்ண முடியும். அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நாம டீட்டெயிலாக பார்க்க போறோம். நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. அப்பதான் நாம் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். முதல்ல டெஸ்டோஸ்டிரோன் அப்படிங்கிறது ஆண்களோட முதன்மை ஹார்மோன். இது வெறும் பாலியல் உணர்வுக்கு மட்டுமில்ல, உங்களோட தசை வளர்ச்சி, எலும்புகளோட வலிமை, மனநிலை மற்றும் ஒட்டுமொத்த ஆண்மைக்கும் இதுதான் அடிப்படை. இது குறையும் போதுதான் உடல் சோர்வு, மனசோர்வு மற்றும் விரைப்புத்தன்மையில பாதிப்பு ஏற்படுது. இப்போ இதை இயற்கையா அதிகரிக்கக்கூடிய 10 உணவுகளை பார்க்கலாம். 1. பூண்டு மற்றும் சின்ன வெங்காயம். நம்ம ஊரு சமையல்ல பூண்டுக்கும் வெங்காயத்துக்கும் பெரிய இடம் உண்டு. பூண்டுல இருக்கிற அலிசின் இரத்த நாளங்களை சுத்தப்படுத்தி இரத்த ஓட்டத்தை வேகப்படுத்தும். சின்ன வெங்காயம் ஹார்மோன் உற்பத்தியை தூண்டும். இதை தினமும் பச்சையா அல்லது சமையல்ல சேர்த்துக்கிட்டா நல்ல பலன் கிடைக்கும். 2. மாதுளை பழம். மாதுளை ஒரு சூப்பர் ஃபுட். இது உடம்புல நைட்ரிக் ஆக்சைடு அளவை அதிகரிக்குது. நைட்ரிக் ஆக்சைடு அதிகமா இருந்தாதான் இரத்த நாளங்கள் விரிவடைந்து உறுப்புகளுக்கு தேவையான இரத்தம் சீரா பாயும். தினமும் ஒரு மாதுளை சாப்பிடுறது ஒரு இயற்கை வயாக்ராவுக்கு சமம். 3. முட்டை. முட்டையில இருக்கிற வைட்டமின் டி மற்றும் நல்ல கொழுப்புகள் டெஸ்டோஸ்டிரோன் உற்பத்திக்கு ரொம்ப முக்கியம். குறிப்பா முட்டையோட மஞ்சள் கருவுல தான் இந்த ஹார்மோனை தூண்டக்கூடிய சத்துக்கள் அதிகமா இருக்கு. 4. கீரை வகைகள். பசலைக்கீரை மற்றும் முருங்கைக்கீரை. இதுல மெக்னீசியம் மற்றும் இரும்புச்சத்து கொட்டி கிடக்குது. இது இரத்த நாளங்களை இலக்கமடைய செஞ்சு இரத்த ஓட்டத்தை சீராக்கும். 5. நட்ஸ் மற்றும் விதைகள். பாதாம், பிஸ்தா, வால்நட்ஸ் மற்றும் பூசணி விதைகள். இதுல இருக்கிற துத்தநாகம், ஜிங்க் மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் விந்தணுக்களின் தரத்தை உயர்த்துவதோடு விரைப்புத்தன்மையையும் பலப்படுத்தும். 6. தர்பூசணி. தர்பூசணியில சிட்ருலின் அப்படிங்கிற அமினோ அமிலம் இருக்கு. இது இரத்த ஓட்டத்தை சீராக்கி விரைப்புத்தன்மையில் இருக்கிற சிக்கல்களை சரி பண்ணும்.
அவகேடோ, வெண்ணெய் பழம். இதுல இருக்கிற பொட்டாசியம் மற்றும் வைட்டமின் B6 ஆண்களோட ஆற்றலை அதிகரிக்கவும் ஹார்மோன் சமநிலையை பராமரிக்கவும் உதவுது. 8. மீன் வகைகள். சால்மன் மற்றும் மத்தி மீன்கள்ல இருக்கிற வைட்டமின் டி மற்றும் ஒமேகா 3 டெஸ்டோஸ்டிரோன் அளவை இயற்கையாவே உயர்த்துது. 9. வாழைப்பழம். இதுல இருக்கிற புரோமிலைன் என்சைம் ஆண்களோட ஸ்டாமினாவை அதிகரிக்கும். 10. டார்க் சாக்லேட். அளவோட டார்க் சாக்லேட் சாப்பிடுறது உடம்புல என்டார்பின் ஹார்மோனை சுரக்க வச்சு மன அழுத்தத்தை குறைக்கும். மன அழுத்தம் குறைந்தாலே ஆண்மை தானா கூடும். உணவு ஒரு பக்கம் இருந்தாலும் சில முக்கியமான வாழ்வியல் மாற்றங்கள் தான் உங்களை ஒரு முழுமையான ஆரோக்கியமான மனிதனா மாற்றும். முதலாவதா மன ஆரோக்கியம். நிறைய பேர் நம்மனால முடியுமா அப்படிங்கிற பயத்திலேயே பாதி ஆரோக்கியத்தை இழந்துடுறாங்க. இந்த எதிர்மறை எண்ணங்களை முதல்ல தூக்கி எறிங்க. நீங்க ஆரோக்கியமா இருக்கீங்கன்னு உங்களை நீங்களே நம்புங்க. மன அழுத்தம் அதிகமா இருந்தா கார்டிசோல் அப்படிங்கிற ஹார்மோன் சுரக்கும். இது டெஸ்டோஸ்டிரோனை அப்படியே குறைச்சிரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ரிலாக்ஸா இருங்க. ரெண்டாவதா உடற்பயிற்சி. வெறும் உணவு மட்டும் போதாது. தினமும் 30 நிமிடம் நடைப்பயிற்சி அல்லது ஸ்குவாட்ஸ் போன்ற உடற்பயிற்சிகளை செய்யுங்க. இது இடுப்பு பகுதியில ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். மூன்றாவதா தூக்கம். இரவு 7லிருந்து 8 மணி நேரம் ஆழ்ந்த தூக்கம் ரொம்பவே அவசியம். ஏன்னா தூக்கத்துல தான் நம்ம உடல் ஹார்மோன்களை உற்பத்தி செய்யுது. தூக்கம் குறைந்தால் ஹார்மோன் சமநிலை கண்டிப்பா பாதிக்கும். நான்காவதா போதை பழக்கங்களை தவிர்த்தல். புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துவது இரத்த நாளங்களை சுருங்க செய்யும். இது நேரடியா விரைப்புத்தன்மையை பாதிக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கை வேணும்னா இந்த பழக்கங்களை இன்னைக்கே கைவிடுறது நல்லது. கடைசியா ஒன்னு சொல்லிக்கிறேன் நண்பர்களே, ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஒரே நாள்ல வர்றதில்ல. இது ஒரு பயணம். மேல சொன்ன உணவுகளை உங்க உணவு பட்டியல்ல சேர்த்துக்கோங்க. நேர்மறையா சிந்திங்க, தன்னம்பிக்கையோட இருங்க. உங்க உடம்புல ஏற்படுற மாற்றத்தை நீங்களே கொஞ்ச நாள்ல உணர முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. இந்த தகவலை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இது உதவியா இருக்கும். மேலும் இது போன்ற பல ஆரோக்கியமான தேடல்களுக்கு நம்ம Daily Health Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆரோக்கியமான உணவே சிறந்த மருந்து. மீண்டும் அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.